தியாகி தீரன் சின்னமலை இருநூற்றி பத்தொன்பதாவது நினைவு நாள் மேயர் அன்பழகன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். சுதந்திர போராட்ட தியாகி தீரன் சின்னமலை அவர்களின் இருநூற்றி பத்தொன்பதாவது நினைவு நாளை முன்னிட்டு திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தலைமை அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு திராவிட முன்னேற்றக் கழக மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி, மேயர் அன்பழகன் ஆகியோர் தலைமையில் திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் கொங்கு நாடு பேரவை மாவட்ட தலைவர் சேகர், தொழிற்சங்க முன்னேற்ற சங்க திருச்சி மண்டல பொதுச் செயலாளர் குணசேகரன், பகுதி செயலாளர்கள் காஜாமலை விஜி, இதேபோல் மதிமுக சார்பில் மதிமுக மாநில துணை பொதுச் செயலாளர் டாக்டர் ரோகையா தலைமையில் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.